போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் எல்லோருக்கும் ஒரு பயனான விஷயங்கள் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த காணொளிகள்லாம் தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னிரெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. எப்பொழுதுமே குரு பெயர்ச்சினா ஒரு மகிழ்ச்சி தான். யார் யாருக்கெல்லாம் சுப காரியங்கள் நடக்கணும், யார் வீட்டிலெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதோ எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்க? குரு பலன் எனக்கு வந்துருச்சா, குரு நிற்கக்கூடிய இடத்துல எவ்வளோ பலம் இருக்குது, குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல எவ்வளோ பலம் இருக்குது, இதையெல்லாம் வச்சுட்டு தான் ஒரு சுப காரியங்கள் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதையெல்லாம் கணிக்க முடியும். இந்த குரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகமும் கூட இந்த குரு பகவான். ஏன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகுவார். இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் எந்த ஸ்தானத்தை பார்க்கின்றாரோ ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய கிரகம் இந்த குருன்ற கிரகம். கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் கோல்சார பலன் அப்படின்னு சொல்கிறோம். கோள்களினுடைய நகர்தல், இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த வருஷம் நாம் என்ன சொல்கிறோம்? ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நகர்தலை தான் பெயர்ச்சின்ற வார்த்தையை நம்ம சொல்கிறோம். நகர்ந்து அடுத்த இடத்திற்கு, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி போகின்றார். இப்போ இந்த ஒரு வருடம், ஒரு வருடம் இல்லையா, வருட கிரகம், ஒரு வருடத்தில் என்ன பலன்கள் இருக்குது துலாம் ராசி நண்பர்களுக்கு, எப்படியெல்லாம் இருக்குது, எது எதுலாம் கொஞ்சம் அபிவிருத்தி ஏற்படுதுங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோம். தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் முழுமையான நன்மையான பலன்களை கொடுக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நாமளும் வேண்டிக்கோம். சரி, துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போய் ஒரு வருட காலங்கள் இருக்கு. அந்த வருடத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குதுங்கிறத குறிப்பாக பார்ப்போம். சரி, எட்டில் இருந்தார் இல்லையா இது வரைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு போகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். எட்டில் அஷ்டம அஷ்டமஸ்தானம் இல்லையா? எட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் ஒரு சிலர்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க, ஆறுக்குரியவர் எட்டில் இருந்தார்னா ஆஹா ஓஹோன்லாம் சொல்லியிருப்பாங்க.
எதாக இருந்தாலும் குரு மறைகின்ற பொழுது அதனுடைய தன்மையை அவர் வெளிப்படுத்த தான் செய்வார். இப்போ ஒன்பதாம் வீட்டிற்கு வரார். ஒன்பதுங்கிறது தந்தையாரை சொல்லக்கூடிய இடம், அதே போல் புனித யாத்திரைகளை சொல்லக்கூடிய இடம், குருவினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய இடம். ஆகையினால இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை உருவாக்குறார். இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த குரு பெயர்ச்சியானதுக்கு பிறகு பாருங்க, அற்புதமான மாற்றங்களை உருவாக்குவார். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக யாருமே எனக்கு வழிகாட்டுதலாக இல்லையே, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு போனால் சிறப்பாக இருந்திருக்குமே நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அற்புதமான வழிகாட்டியாக கடவுளே குருவாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயம் உண்டு. ஏன்னா குருன்றது ஒரு மிகப்பெரிய பலம் இல்லையா? துலாம் ராசி நண்பர்களுக்கு குருவினுடைய வழிகாட்டுதல் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். தந்தையாரினுடைய அனுகூலத்தை விடவே குருவினுடைய வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கும். இது ரொம்ப கவனமாக எடுத்துக்கக்கூடிய விஷயமும் கூட. ஒன்பதாம் வீடு தந்தையும் சொல்கிறோம், ஒன்பதாம் வீட்டை வச்சு குருவையும் சொல்கிறோம். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் அற்புதமான விஷயம் துலாம் ராசி நண்பர்களுக்கு. புனித யாத்திரை செல்லக்கூடிய அற்புதமான பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இது என்ன என்ன சொல்லுவோம், யாத்திரைகள், அதாவது தெய்வ வழிபாட்டிற்காகவும் இறை பயணங்கள், இறை வழிபாட்டிற்காக சில பயணங்களை எல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம். இதையும் சிறப்பான விஷயமாக தான் எடுத்துக்கணும். அதே போல் உபாசனை தெய்வம் யாராவது வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். இப்போ நான் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு உபாசனை தெய்வத்தை பிடிச்சு வழிபாடு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், வழிபாடு எனக்கு முழுமையான பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் முயற்சி செய்து பலன் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். உபாசனை தெய்வத்தினுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம். இருந்தாலும் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஸ்தானங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு அப்படிங்கிறத பேசியிருக்கோம். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்த்தார்னாவே, ஜென்ம ராசியை குரு பார்த்தார்னாவே நம்மளுடைய முகம் எப்பொழுதும் ஒரு பொலிவோடு இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். உறவினர்களுடைய வருகை சிறப்பாக இருக்கும். விருந்து கொடுத்து மகிழக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடிய காலம் இந்த குரு உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய காலம். இது ஒரு சிறப்பான விஷயமும் கூட, அற்புதமான விஷயமும் கூட. அதே போல மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைச்சதுனாவே ஒரு மனோபலம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். துலாம் ராசி நண்பர்களுக்கு சிறிது காலங்களாகவே கொஞ்சம் மனச்சோர்வு, எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பலிதம் இல்லாமல் காரியம் தாமதமாகி நடக்கிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் இருந்திருக்கும் எட்டில் குரு இருக்கக்கூடிய காலத்தில். இப்போ ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்த்தார்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். ஒரு தன்னம்பிக்கையோடும் புத்துணர்ச்சியோடும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்வதை உங்களாலேயே உணர முடியும். அந்த அளவுக்கு பலம் மிகுந்த அமைப்பு இந்த மூன்றாம் வீடு. சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். அதே போல ஒரு நல்ல பயணத்தினால, தொழில் சார்ந்த பயணமோ ஆன்மீகம் சார்ந்த பயணத்தாலோ ஒரு நன்மையான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில அமைகின்றது. ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார்ல, அஞ்சுல குருவினுடைய பார்வை கிடைச்சதுன்னா யார் யாரெல்லாம் துலாம் ராசிக்காரங்க காதலிக்கிறாங்களோ காதல் வெற்றி அடையுமா. அதே போல காதல் திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைகள் இருந்தால் இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இந்த குரு பெயர்ச்சியாகி ஒன்பதாம் வீட்டிற்கு வரக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்களையும் உயர்வான ஸ்தான அமைப்பையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. சரி, நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். எதுவாக இருந்தாலும் நமக்கு இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இறைவனுடைய வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம். அப்போ நமக்கு ஒரு குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சாதான் இறையை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே. ஒரு குருவை பிடிங்க, இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு செய்யுங்க. பத்து நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு என்னென்ன தேவைகள் இருக்கோ என்னென்ன குறைகள் இருக்கோ அதையெல்லாம் இந்த புருவ மத்தியில் எண்ணமாக வச்சு இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் செய்யணும். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம், சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக ஒரு பத்து நிமிடங்கள் உட்கார்ந்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை சுவாமிகளுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் நேரமே இல்லை, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் சுவாமி கும்பிட்றதுக்கோ தியானம் பண்ணுறதுக்கோ நேரம் இல்லை, எனக்கு அதை விட பெரிய வேலைகளெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் நினைத்தாலும் உங்களுடைய தூங்கி எழுந்திருக்கிறோம் இல்லையா, பெட்ரூமில் தூங்கி எழுந்தோன்னா பெட்லேயே ஒரு பத்து நிமிஷமாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு அந்த இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்லைங்கிறத உணர்ந்து உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அந்த புருவ மத்தியில் இறைவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு போங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமான நாளாக அமைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நானும் இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.